குடும்பத்துடன் சிறைக்கு செல்லும் திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர். யோக்கியர்கள் அனைவரும் திமுகவில்தான் இருக்கிறார்களா? நல்லவர்கள் என்று கூறிவிட்டு நீதிமன்ற வாசலில் குற்றவாளிகளாக மாறிய காட்சிகளை தான் நாம் இப்போது பார்த்து வருகிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர்தான் பொன்முடி அவர்கள். அப்பொழுது ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சமீபத்தில் இந்த வழக்கு வேலூருக்கு மாற்றப்பட்டது. வழக்கை விசாரித்த வேலூர் நீதிமன்றம் குற்றச்சாட்டுகள் ஆதாரத்தை முன்வைத்து இதற்கு சரியான ஆதாரம் இல்லாத காரணத்தினால் வழக்கையும் தள்ளுபடி செய்தது. ஆனால் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் நிச்சயமாக குற்றவாளிகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டால் நீதியை கேட்டு நீதிமன்றத்திற்கு யாரும் வரமாட்டார்கள், நானே இந்த வழக்கை விசாரிக்கிறேன் என்பதற்கேற்ப மீண்டும் இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கை பதிவு செய்தார். தற்பொழுது குற்றவாளியாக கருதப்பட்ட பொன்முடி மற்றும் அவரது மனைவி மீது இருக்கக்கூடிய வழக்குகள் அனைத்திற்கும் ஆதாரங்களையும் சமர்ப்பித்துள்ளார். இதன் மூலமாக பொன்முடி அவர்களது கதை முடியும் என்று ஏற்கனவே எதிர்பார்த்தோம். சொன்னபடியே மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை. அது மட்டுமல்ல, பொன்முடி அவர்களும் அவரது மனைவியும் தலா ஐந்து ஐந்து லட்சங்கள் அபராதமும் விதிக்க வேண்டும் என்று சென்னை சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியது. மேலும் டெல்லி மேல்முறையீடு செய்த பொன்முடி அவர்கள் இந்த வழக்கை கால நீடிப்பு செய்ததன் காரணமாகவும் சரியான சாட்சிகள் இல்லாத காரணத்தினால் இந்த வழக்கு பல சமயங்களில் மாற்றத்தையும் கண்டுள்ளது. மேலும் மீண்டும் இவர் பதவியில் அமர்ந்தார். தற்பொழுது இந்த வழக்கு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாகவும் நிச்சயமாக குடும்பத்துடன் இவர்கள் சிறையில் அடைக்காமல் நான் விடமாட்டேன் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குற்றவாளியாக இருப்பவர் சுதந்திரமாக திரியக்கூடாது, குடும்பத்துடன் இவர்கள் சிறையில் அடைக்கப்படும் வரை நீதிமன்றத்திடம் நான் போராடுவேன், அதில் எந்த ஒரு பாதிப்பு எனக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆளும் கட்சியுடன் நான் மோதவில்லை, குற்றவாளியுடன் தான் நான் மோதுகிறேன் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கூறியதற்கே நாம் பாராட்டை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட நீதிபதிகள் இருக்கும் வரைதான் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீராக இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. பொன்முடி அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டிலேயே இத்தனை கோடி ஊழல் செய்திருக்கிறார் என்றால் தற்பொழுது எவ்வளவு கோடிகளை ஊழல் செய்திருப்பார்? மீண்டும் மீண்டும் ஏன் பொன்முடியை மக்கள் தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்ன என்பதை மறக்காம உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.